ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல கன்னிராசி நேயர்களே, அக்டோபர் மாதத்தினுடைய 18ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு அடுத்து நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போறீங்க. அந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. அதனால் கண்டிப்பாக கல்வி அறிவில் தேர்ச்சி பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அதாவது 90% பேர் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவோடு அந்த கல்வியின் மூலமாக தங்களுடைய அறிவின் மூலமாகவே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு வந்து போயிருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இல்லைனாலுமே கல்வி சார்ந்த துறைகளில் தான் அதிகமாக அவங்க வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ அக்டோபரில் 18ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. இந்த மாற்றங்களானது உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. 2-3 மாசமாவே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய கஷ்டங்கள், வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, வேலைக்கு போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் கூட உருவாகி இருக்கும். அந்த விரக்தி எல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. ஸோ திரும்பவும் நீங்கள் வந்து ஆக்டிவாக போகிறீங்க. உங்களுடைய வேலைகள் வந்து ஈடுபாடோடு வந்து நல்லா செய்யறதுக்கான ஒரு நேரம். அதாவது கன்னி ராசிக்கு ஒழுக்கம் நிறைந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒழுக்கமாக இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான். புதன் மற்றும் செவ்வாய் இந்த 2 கிரகங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக தொழில், நிதி இது போன்ற விஷயங்கள்ல நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் சனி பகவானும் ராகு கேதுவினுடைய தாக்கமும் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில சவால்களும் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா சனி உங்களுக்கு தெரியும் கண்டக சனியாக இருக்காங்க. ராகு கேது அப்படின்னாலே ஒரு சில மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்தான். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய தாக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள், சவால்களோட கூடவே தான் உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லா கன்னிராசி நேயர்களுக்கும் பொருத்தமானதாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசி மட்டும்தான் கன்னி, மற்றபடி இன்னும் நட்சத்திரம் இருக்குது, லக்னம் இருக்குது, நீங்கள் பிறந்த இடம், நேரம், காலம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது. இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது தான் உங்களுக்கான முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இது கன்னிராசி நேயர்களுக்கான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு அக்டோபர் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருக்கிறாரு. ஸோ இதனால் முடிவெடுக்கிறதுலையும் சரி, தகவல் தொடர்புலையும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவானது இருக்கும். எதை செஞ்சாலுமே யோசிச்சு செய்வீங்க. 4 பேரோட கலந்து ஆலோசிச்சுட்டு முறைப்படி வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. சுக்கிரனுடைய பயிற்சியும் வேற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உறவுகளில் தான் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க, நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுடைய வருகை இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். செவ்வாய் 8வது வீட்டில் அக்டோபர் 27ஆம் தேதிக்கு அப்புறமா தான் சொந்த ராசிக்கு வருவார். ஸோ அந்த டைமில் உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே வந்து ஒரு வலு கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த கிரகம் வந்து உங்களுக்கு இருக்கும். சனி எப்போதும் போல மீனத்தில் தான் இருக்கிறாரு, 8வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால நீண்ட கால திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் அடிக்கடி எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க. ராகு கேதுவினுடைய தாக்கம் வேற இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா நீங்கள் யோசிச்சு பகுப்பாய்வு செய்து அதை செயல்படுத்துனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமையின் மூலமாக இதை பிரச்சனைகள் வந்தாலுமே கூட சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் உங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18க்கு அப்புறமா நிறைய விஷயங்கள்ல மாற்றம் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம முதல்ல தொழில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா தொழில் வந்து நல்லா இருக்கா, நல்லபடியாக இந்த மாதம் போகுமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டே ஆகணும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது, பயப்பட தேவையில்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணக்கியல், ஆராய்ச்சி, மருத்துவம், தொழில்நுட்பத்துறைகளில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லைன்னா சம்பள உயர்வு கிடைக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பொறுப்பும் கூட வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியில தான். ஏன்னா முதல் வாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். புதன் பகவானுடைய ஆதரவு எப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து நடக்கும். புதனுடைய ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகள் எல்லாமே வந்து வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ வணிகத்தில் புதிய திட்டங்கள் செய்வீங்க, புதிய முதலீடுகள் செய்வீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையலாம். அதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி. அதோடு பணம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் நல்ல ஒரு பணம் கிடைக்கும். ஸோ பண வரவுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. உங்களுடைய ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கணும். நீங்கள் ஒழுக்கத்தோடையும் உங்களுடைய அர்ப்பணிப்பு குணமும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து பாராட்டுவாங்க. இதுவே உங்களுக்கெல்லாம் ஒரு கிரெடிட் மாதிரி தான். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா முயற்சியை கைவிடாமல் வந்து இருங்க. ஏன்னா மாத இறுதிக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது காதல் வாழ்க்கை. காதலும் சரி குடும்பமும் சரி ரொம்ப முக்கியமானது.
ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா அவன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னா அது குடும்பம்தான். குடும்பத்தில் எவ்வளவு தான் வெளியில் பிரச்சனை இருந்தாலுமே கூட குடும்பத்துக்குள்ளே போயிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னாவே அந்த சந்தோஷத்தை வந்து யாரெல்லாம் பெற ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நிம்மதியானது கிடைக்கும். நாள் முழுக்க வேலை செய்து கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு போய் அந்த சந்தோஷம் அடையிறது தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுதான் அந்த நாளையே வந்து முழுமையாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ காதல் வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி ரொம்ப நல்லா இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதரவு வேறு கிடைக்க போகுது. ஸோ சுக்கிர பகவானுடைய ஆதரவு இருக்குது அப்படின்னாலே சந்தோஷம், மகிழ்ச்சி, இல்லறம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் புதுசாக உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா திருமணமாகும். அதே போல் திருமணம் ஆனவங்களாம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல புரிதலை வந்து ஏற்படுத்திக்கோங்க. நல்ல புரிதல் அப்படின்றது தான் குடும்ப வாழ்க்கையை வந்து சிறப்பாக வந்து கொண்டு போகும். ஸோ குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். அதையெல்லாம் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். பொதுவாகவே கன்னிராசி நேயர்களுக்கு பொறுமை அப்படின்றது அதிகமாக இருக்காது. கொஞ்சம் வந்து முன்கோபக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய பொறுமையான அணுகுமுறை ரொம்ப முக்கியமானது. ஸோ கொஞ்சம் மட்டும் யோசித்து செயல்படுங்க. அக்டோபர் 27க்கு அப்புறமா குடும்பத்தில் நிறைய மகிழ்ச்சிகள் வந்து கிடைக்கும். ஸோ குடும்ப உறுப்பினர்களோ அல்லது உங்களுக்கு உற்றார் உறவினர்களோ ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகளை வந்து பரிமாறிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரியான சான்ஸ் நிறையவே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு முதல்ல சொல்ல வேண்டியது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கண்டக சனியானது நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சனி பகவான் நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். உடல் ரீதியான பாதிப்புகளை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே மன அழுத்தம் இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வாங்க. ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் இல்லைங்க, தினந்தோறுமே உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு பயன்படுத்துங்க. தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. இதெல்லாம் வந்து மனசுக்கு அமைதியை வந்து கொடுக்கும். சனியினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்போ கிடைக்க ஆரம்பிக்குதோ அப்போ உங்களுக்கு நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். இப்போ கூட சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக இருந்தாலுமே கூட மற்ற கிரக நிலைகள் தசாபுத்திகள்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா சனி பகவானும் உங்களுக்கு நல்ல நிலையில தான் வந்து செயல்படுவார். அப்படி ஒருவேளை சனி பகவானுடைய நல்ல நிலையானது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக உடல்நலத்தில் பிரச்சனைகள் இருந்தால் கூட சரியாக போகுங்க. நிதி நிலை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதிகமான முதலீடுகளில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக ராகு கேதுவினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு இழப்புகளானது கிடைச்சிடும். அதனால் ரொம்பவே வந்து பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க. மாத இறுதி வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா செவ்வாயினுடைய ஆதரவும் புதனுடைய ஆதரவும் உங்களுக்கு எப்போ கிடைக்க ஆரம்பிக்குதோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
வணிகத்தினுடைய லாபமும் சேமிப்பும் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே அக்டோபர் 27க்கு அப்புறமா முயற்சி செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸை வந்து கொடுக்கும். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய பகுப்பாய்வு திறனும் ஒழுக்கமும் தான். இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அக்டோபர் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. நிறைய சவால்கள் வந்தாலுமே கூட அதை சரியான திட்டமிடலோடு நீங்கள் வந்து கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை வந்து நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த அக்டோபரை. நீங்கள் உறுதியோட நம்பிக்கையோடு வந்து கடந்து வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டகசனி காலம் அப்படின்றதுனால நீங்கள் சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, பைரவருக்கு வந்து விளக்கு போடுங்க, வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் தாண்டி குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.